வேற ஏதாவது கேட்கலாம். யார்ட்டா கேட்கணும்?
என்ன இருக்கா?
சொல்லுங்க சார்.
அந்த ஆவின் நெய் வந்து சமீபத்துல வந்து கெட்டு போனதா வந்து குற்றச்சாட்டு இருக்கு. தரமற்ற முறையில வந்து ஆவின் கொடுத்துருக்காங்க.
எங்க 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 இருந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க?
கொள்முதல் பண்ண இடத்துல
அது சம்பந்தமான செய்தியை நான் படிக்கல, கேட்கவும் இல்லை. டிவிலையும் செய்தி செய்திகளும் பார்க்கல. பார்க்காத விஷயத்த நீங்க கேட்குறீங்க, நான் சொல்றது சரியா வராது.
இந்த ராஜபாளையத்துல வந்து கௌதமி, நடிகை கௌதமி வந்து போட்டியிடுறதா வந்து ஒரு வார்த்தைகள் சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ராஜபாளையத்தில் போட்டியிடுறதுக்கு ஐம்பத்தஞ்சு பேர் விருப்பம் மனு கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இன்னும் கொடுக்குறாங்க. திருத்தூர்ல அறுபத்தெட்டு பேர் கொடுத்துருக்காங்க. சிவகாசியில் ஐம்பத்தி ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. சாத்தூர்ல அறுபத்தஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. விருதுநகரில் அறுபது பேர் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலையும் அறுபது ஐம்பதுன்னு அதிமுகவில் விருப்ப மனுக்கள் வந்து edappadi தலைமையேற்று போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதற்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் விருப்ப மனுக்களுடைய கால அளவையும் தேதியும் அதிகப்படுத்தி அறிவித்திருக்கின்றார். ஆகவே எல்லோருக்கும் கேட்கின்ற உரிமை உண்டு. யார் போட்டியிட வேண்டும் என்ற முடிவை எங்களுடைய பொதுச் செயலர் edappadi எடுப்பார். அவர் அறிவிக்கின்ற வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வது எங்களது கடமை.
மகளிர் மாநாடை பார்த்து எதிர்க்கட்சி பத்து நாளைக்கு வந்து தூங்க மாட்டாங்க. உதயநிதி.
புரட்சி தமிழர் பச்சை தமிழர் edappadi அறிவித்தால் நான் விருதுநகரில் ஒன்றரை லட்சம் மகளிர் அணியை மகளிர் பொறுப்பாளர்களை திரட்டி அதிமுக மகளிர் மாநாட்டை நடத்துவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இதெல்லாம் பெரிய சாதனை கிடையாது. இதெல்லாம் சர்க்கஸ் வேலைகள். பெரிய மகளிர் மாநாடு நடத்த அதிமுக மகளிர் கிடையாதா? திமுக தான் இருக்காங்களா? இதெல்லாம் இருக்கு. திமுக ஆட்சியினுடைய சிறப்பு என்ன? இங்க ஒண்ணும் கிடையாது. இது வெத்து வேட்டு ஆட்சி, விளம்பர ஆட்சி. ஆகவே விளம்பர ஆட்சியை தூக்கி நிமித்துவதற்காக மகளிர் மாநாட்டை நடத்துவது, இளைஞர் அணி மாநாட்டை நடத்துவது, இது போன்ற போக்கஸ் அரசியலை திமுக கையில் எடுக்கிறது. இந்த தேர்தலோடு திமுகவுடைய அரசியல் சகாப்தம் முடிவுக்கு வந்துள்ளோம். அதிமுக புது எழுச்சி வரும். edappadi முதலமைச்சராக வருவார். அதிமுக வெல்லும்.
அதிமுக இருந்து மூத்த தலைவர்கள் நிறைய பேர் விஜய் கட்சிக்கு வருவாங்க சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
அது அவரது ஆசை, அவருடைய ஆதங்கம், அதை சொல்றாரு. அவர் மீது எல்லோருக்கும் ஒரு மதிப்பு மரியாதை உண்டு. அதை வச்சு அவர் வந்து எல்லாரும் நம்மகிட்ட பேசுறாங்களோ வைக்கிறாங்களோ வருவாங்க சொல்றாங்க. அதிமுக விட்டு யாரும் வெளியேற மாட்டார்கள். edappadi தலைமையை ஏற்றுக்கொண்டவர்கள், முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் அதிமுக பிடிப்போடும் உறுதியோடும் இருக்கிறார்கள். ஆகவே இங்கிருந்து ஒரு துளி கூட அங்கே எங்கும் செல்லாது. அதிமுக தலைமையில் தான் கூட்டணி வலுவாக அமையும். edappadi தலைமையேற்று மிக வலுவான கூட்டணி அமையும். தேர்தலில் சந்திப்போம், மக்களை சந்திப்போம், நிலைமைகளை சொல்வோம், கடமைகளை சொல்வோம், உரிமைகளை சொல்வோம், மக்களுக்காக போராடுகின்ற தன்மையை வெளிப்படுத்துவோம். மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வார்கள், edappadi ஏற்றுக்கொள்வார்கள். நிச்சயமாக edappadi வெல்வார், அதிமுக ஆட்சி அமையும்.
கருத்துடைய கட்சிகள் எல்லாம் எங்களோட வந்து
இது edappadi பொதுக்குழுவிலே சொன்னதானே. எங்களுடைய பொதுச் செயலர் edappadi பொதுக்குழுவிலே பட்டவர்த்தனமாக வெளிப்படைத்தன்மையாக கட்சி நிர்வாகிகள் மத்தியிலே, பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியிலே, செயற்குழு மத்தியிலே மத்தியிலே, தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் மத்தியிலே ஒத்த கருத்துடைய திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒத்த கருத்துடைய கட்சிகள் எல்லாம் இணைந்து இணைய வேண்டும், அதிமுகவோடு வர வேண்டும் என்ற கருத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவருடைய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டோம்.
சார், ராமேஸ்வரத்துல தொடர்ந்து மீனவர்களை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டே அவங்க போராட்டம் நடத்தி.
மத்திய அரசுக்கு நம்ம எதுவும் தலைமையில தான்.
அதாவது மத்திய அரசு எந்த அரசு வந்தாலும் மா மீனவர்கள் பாதிக்கப்படுவது தொடர்கதையாக இருக்கிறது. இதற்கான ஒரு முடிவுகள் வர வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரு ஒற்றுமையான ஒரு அரசு வர வேண்டும். அது அதிமுக அரசு வந்தால்தான் இதற்கான ஒரு போராட்ட களத்தை அமைக்க முடியும், ஒரு விடிவை ஏற்படுத்த முடியும், தமிழக மீனவர்கள் பாதுகாக்கப்பட முடியும். அதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மத்திய மாநில அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய, மத்திய அரசோடு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மாநில அரசு வர வேண்டும். அது எது என்று சொன்னால் அதிமுக அரசு தான், அது edappadi அரசு தான், அம்மாவுடைய அரசு தான். நன்றி, வணக்கம்.